என் அன்பு சகோதரருமான அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கயவாளிகள், கோழைகள் தனிமையாக இருக்கும் பொழுது அவரை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு ஒரு நிமிஷம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அன்னை சோனியா காந்தி அவர்களும் காலையிலே தொடர்பு கொண்டு என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். இந்த படுகொலையை பற்றி அக்கறையோடு கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு சகோதரி அன்னை மாயாவதியிடமும் பேசியிருக்கிறார்கள். இதற்கு உண்மையான குற்றவாளியை கொண்டு வர வேண்டும். இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் ஏற்கனவே சரண்டர் ஆயிருக்கும் கொலையாளிகள் மீது யாருக்கும் இங்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு பின் யார் குற்றவாளி இருக்கிறார்கள், பின்புலம் என்ன என்பதை ஆராய வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலமாக இருந்தாலும் சரி, அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை. இரண்டாவதாக, அவருடைய உடலை அவருடைய வீட்டுக்கு எடுத்து அவர் பௌத்தராக தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டுமோ, பிரேயர் செய்ய வேண்டுமோ அதற்கு எல்லா வசதி ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும், அனுமதிக்க வேண்டும். பிறகு அவரை எங்க அவருடைய குடும்பத்தார், கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்க அடக்கம் செய்ய வேண்டுமோ அங்கு அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர் நேசித்த, அவர் கட்டிய தலைமை அலுவலகம், தலைமை அலுவலகம் அது பகுஜன் சமாஜ் கட்சியின் ராமாபாய் தலைமை அலுவலகம், அந்த அலுவலகத்திலே அடக்கம் செய்வதற்கு எல்லோரும் விரும்புகிறார்கள், நானும் விரும்புகிறேன், காங்கிரஸ் பேரியக்கமும் விரும்புகிறது. விஜயகாந்தை எப்படி அவருடைய தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்தார்களோ அதே போன்று எங்களுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இதுதான் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்னுடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாரிடம் பேச வேண்டும் என்று விருப்பப்பட்டிருக்கிறார். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிங்கள் என்று சொல்லியிருக்கிறார். காலையிலிருந்து தொடர்பு கொண்டு யாரும் அங்கே தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் எப்படியாவது பேச வேண்டும் என்று விரும்புகிறார். அவரை பேச வைக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை உண்மையான குற்றவாளிகள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அரசியல் பின்புலம் இருந்தாலும் சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, யாரும் இதில் தப்பிக்க முடியாது. ஆகவே அவர் அமைதியான முறையில் அடக்கம் செய்வதற்கு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம்.
சார், காவல்துறைக்கு தெரியுமா நடவடிக்கை எடுக்கல, உளவுத்துறை அறிக்கை கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க. முன்னெச்சரிக்கை.
அவர்கிட்ட யாருங்க நெருங்க முடியாதுங்க. அவர் ஆயிரம் பேர் வந்தாலும் சமாளிக்க கூடியவர். கோழைகள் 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 பின்புறமாக வந்து அவரை தாக்கி இருக்கிறார்கள். நேரடியாக வந்தால் அவர் யாரும் சமாளிக்க முடியாது. அவருக்கு எல்லா பயிற்சியும் எடுத்தவர், யாரும் அவ்வளவு இணையாக அவரிடம் நெருங்க முடியாது. கோழைகள் தான் இப்படி பின்புறமாக வந்து புறமுதுகிட்டு தாக்கிவிட்டு ஓடுவார்கள். அப்படிதான் அந்த கோழைகளை பார்க்கிறோம். இந்த கோழைகள் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும்.
விட்டுரு விட்டு பேசலாம், விட்டுருப்பா. அப்படியே மைக் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு, அப்படியே.